இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. India Australia BGT test series போய்கிட்டு இருக்கு இல்லையா? 5 போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸ். 3 மேட்ச்சில் வந்துட்டு 1-1 இந்தியா ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட்ச் ட்ராவாக இருக்குது. இந்த நிலையில் மிகப்பெரிய பிரளயம் வெடித்திருக்குங்க ப்ரெஸ் மீட்டில், ஓகேவா? அண்டு இந்த நிலையில் அதாவது இந்திய ஃபேன்ஸ், இந்திய பிளேயர்கள் அனைவருமே அண்ட் பிசிஐ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. கடைசி 2 டெஸ்ட் வந்துட்டு நடைபெறாது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மெல்போர்னில் டிசம்பர் 26ஆம் தேதி 4வது டெஸ்ட் நடைபெற உள்ளது, ஓகேவா? அடுத்து வர 2 டெஸ்ட் வின் பண்ணால் மட்டுமே இந்தியா உலகக்கோப்பை ஃபைனல் உள்ள நுழைய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அஸ்வின் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு. அவருக்கு பதிலாக ருத்து என்ட்ரி ஆயிருக்காருங்க. ருத்துக்கு டெஃபினட்டாக பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா பயிற்சி ஆட்டத்தில் பவர்ஃபுல்லாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. மெல்போர்னில் நடக்கும் 4வது டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சுக்கிற இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு தான், அதாவது 2வது டே கம்ப்ளீட் ஆன பிறகு தான் பிரிச்சுட்டார் ருதுராஜ் கெய்க்வாட். அதை நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த சீரீஸ் முழுக்க நம்ம ரவீந்திர Jadeja இருக்கார் இல்லையா, அவர் தாய்மொழியில தாங்க நிருபர்களை சந்திச்சிருக்காரு. அதாவது குஜராத் மொழியில தான் பேசியிருக்காரு. இதராகோ அதராகோ ஆதிஹே மோத்திஹே இப்படின்னு ஹிந்தியில தான் பேசியிருக்காரு தவிர அதாவது ஆங்கிலத்தில் பேசலை. இவருக்கு ஆங்கில மொழி தெரியும். ஆனால் ஆஸ்திரேலியா cricket வாரியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள் நாட்டில் வந்துட்டு ஹிந்தி பேசிக்கங்க, தப்பு கிடையாது. இங்கே வந்துட்டு இவர் ஆங்கிலம் பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் எல்லா பீப்புள்ஸுக்குமே வந்துட்டு புரியும். தெரிஞ்சும் ஏன் இவர் வந்துட்டு பேசாமல் வலுக்கட்டாயமாக அவர் மொழியில் பேசுகிறாரு, இது மிகப்பெரிய தவறுன்னு ஆஸ்திரேலியா cricket வாரியம் கண்டிச்சிருக்காங்க. ஏன்னா இவர் நிருபர்களை சந்திக்கும் போது, ஆஸ்திரேலியா நிருபர்களை சந்திக்கும் போது இவர் ஹிந்தியில் பேசினார்னா அவங்களுக்கே புரியாது. அவங்க எப்படி இவரை எதிர்த்து கொஸ்டின் பண்ண முடியும்? இவங்களுக்கு புரிஞ்சாதானே அவர் ஆன்சர் பண்ணுவார். அவருக்கு மட்டும் புரிஞ்சா போதுமா? இதை வந்துட்டு நிருபர்களும் Jadeja வை நோக்கி கேள்வி எழுப்ப, நான் இப்படி தான் பேசுவேன், ஏன்னா அரசியலில் சேர்ந்துட்டார் இல்லையா ஜட்டு, அதனால வந்துட்டு சீமான் வாசம் பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். தமிழ் தமிழுங்கிற மாதிரி அவர் ஹிந்தி ஹிந்தின்னு போய்கிட்டு இருக்காரு போல. பட்டு இவர் பாயிண்ட் ஆஃப் வியூ சரிதான். ஆனால் ஆஸ்திரேலியா cricket வாரியம் வைக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ சரிதான். ஒரு கட்டத்தில் இந்த மெல்போர்னில் பயிற்சி ஆட்டம் நடந்து முடிஞ்சது இல்லையா, அப்பையும் வந்துட்டு நிருபர்கள் ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்க இவர் ஹிந்தியில் தாங்க ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஒரு நிருபர் கோபமாகி மைக்கை தூக்கி எறிஞ்சிட்டார் Jadeja மேலே. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. Jadeja வந்து அந்த நிருபரை அடிக்க போக அண்ட் ஆஸ்திரேலியா ஃபேன்ஸுமே குற்றம் சாட்டியிருந்தாங்க Jadeja மேலே. ஏயா உனக்கு ஆங்கிலம் தெரியும் இல்லையா, பேச வேண்டியதானையா? இப்போ தெரியலன்னா நீ ஹிந்தி பேச தப்பு இல்லை, ஆங்கிலம் தெரியுதுன்னா பேச வேண்டியதானையா, அப்போதானே எங்களுக்கு புரியும், எங்களுக்கு ஹிந்தினா என்னன்னு தெரியாதியா அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ண ரசிகர்களும் சேர்ந்து இவர் அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? பட் இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் பிளவையும் ஏற்படுத்தியிருக்கு. Jadeja என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த சீரீஸ்லேருந்து குட் பண்ணிக்கிறேன், என்னோட மொழியை நான் எங்கே வேணாலும் பேசுவேன், இதை கேட்க நீங்கள் யாரா, என்னோட தாய்மொழியை விட்டு கொடுக்க முடியாதான்னு தத்துவம் பேசியிருக்காருங்க, புரட்சி பேசியிருக்காரு. நீ புரட்சி பேசினேன்னா ஆஸ்திரேலியா cricket வாரியம் வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட்ஸாக பேச Jadeja வுக்கு ஆதரவாக இந்திய வீரர்களும் பிசிசிஐயும் முன் வந்திருக்காங்க. சொல்லி பார்த்துருக்காங்க ஜட்டுக்கிட்ட, வேறு அரசியலில் சேர்ந்ததுனால ஹிந்தி ஹிந்தின்னு பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஓகே, Jadeja வை அடிச்சிங்களா மன்னிப்பு கேட்கணும் நிருபர்களும் ஆஸ்திரேலியா ரசிகர்களும் ஆஸ்திரேலியா cricket வாரியமும். இல்லை என்றால் இந்த அடுத்து வர 2 டெஸ்ட் நடைபெறாது, நாங்கள் நாடு திரும்பி விடுவோம் என்றும் பிசிசிஐ வந்துட்டு அவங்களுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பான செய்தியாக போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம்.